Welcome to Tamilan Electric Teach. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூட்டியோட பேட்ரி செல்ஃப் எடுக்கலைன்னு சொல்லியிருந்தாங்க. சரி செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நான் வாங்கிட்டு வந்தேன். வோல்டேஜ் செக் பண்ணி பார்த்தா ஒரு எயிட் வோல்டேஜ் தான் இருக்குது. எயிட் வோல்டேஜ் இருந்தால் ஸ்கூட்டி ஸ்டார்ட் ஆகாது, டுவெல் வோல்டேஜ் தேவைப்படும். மேலே வந்து கேப் ஓப்பன் பண்ணி நாம் வந்து ஏசிட் இருக்குமான்னு செக் பண்ணி பார்க்கலாம். ஆறு கேப் கொடுத்துருப்பாங்க. ஆறு கேப்பையுமே பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நான் வந்து டிஸ்டில் வாட்டர் எடுத்துருக்கிறேன். டிஸ்டில் வாட்டர் பார்த்திங்கன்னா நம்ம இந்த பூரா கேப்புமே நம்ம ஃபில் பண்ணணும். ஒரு கரெக்டாக ஒரு முப்பது எம்எல் ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். ஊற்றி ஒரு டுவெல் வோல்ட்டு சார்ஜரில் பார்த்திங்கன்னா நம்ம சார்ஜ் பண்ணணும். கிட்டத்தட்ட சார்ஜிங்க்கு பார்த்திங்கன்னா ஒரு பதினாலு வோல்டேஜ் நம்ம இன்புட் கொடுக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பேட்டரி சார்ஜ் ஆகும். நீங்கள் கரெக்டாக டுவெல் வோல்ட் அடாப்டர் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா சார்ஜ் ஆகாது. ஒரு பதினாலு வோல்டேஜ் அந்த மாதிரி வோல்டேஜ் கொடுத்தீங்கன்னா சார்ஜ் ஆகிக்கும். ஒரு டுவெல் வோல்ட் ட்ரான்ஸ்ஃபார்மர் இருந்ததுன்னா அது வந்து டயோடு நீங்கள் யூஸ் பண்ணி சார்ஜை போட்டுக்கலாம். எப்படி மேக் பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், அது வேணால் லிங்க் கொடுக்குறேன், நீங்களும் போய் பாருங்கள். இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் ஸ்கூட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்சார் இருக்கும். அதுக்கு வோல்டேஜ் வந்து கம்மியாக இருந்ததுன்னு நீங்கள் கிக்கரில் வச்சாலும் ஸ்டார்ட் ஆகாது. கண்டிப்பாக பேட்டரி வந்து டுவெல் வோல்டேஜ் இருக்கணும். வோல்டேஜ் இருந்ததுனா தான் சென்சார் வேலை செய்யும். அதுக்கப்புறம் தான் ஸ்கூட்டி ஸ்டார்ட் ஆகும். பேட்டரி ட்ரை ஆனாலே பார்த்தீங்கன்னா நீங்கள் சாவி ஆஃப் பண்ணாமல் விட்டிங்கன்னா பேட்டரி ஃபுல்லாக ட்ரை ஆகிரும். அப்படி ட்ரை ஆனாலும் உங்களுக்கு வண்டி வந்து ஸ்கூட்டி வந்து ஸ்டார்ட் ஆகாது. இப்போ எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா டிஸ்டில் வாட்டர் ஊற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம கேப் போட்டு சார்ஜ் போட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா டுவெல் வோல்ட் ட்ரான்ஸ்ஃபார்மரில் நான் கனெக்ட் பண்ணி விட்டுருக்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் சார்ஜ் ஆகணும். பார்த்தீங்கன்னா டுவெல் வோல்ட் தான் இருக்குது. இந்த இந்த பேட்டரி பார்த்தீங்கன்னா எதுக்குமே ஆகாது. நம்ம வந்து இதை தூக்கி போட்டு புது பேட்டரி தான் ஸ்கூட்டிக்கு போடணும். ஸ்டார்ட் பார்த்தீங்கன்னா ஆகாது. ஏன்னா டுவெல் வோல்ட் தான் இருக்குது. பதிமூணு வோல்டேஜுக்கு பக்கம் வரும், அப்போ தான் ஆகும்.